ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு பஞ்சமி திதியிலையுமே நம்ம ரகசிய வழிபாடு செய்யணும். அது என்ன ரகசிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு எல்லா பேருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கை நல்லா இட்லி கொப்பரையில் வச்சு வேக வச்சு தனியாக அதை எடுத்து தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதோடு சேர்த்து கொஞ்சமாக பச்சரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு, அதாவது நம்ம மாவிளக்கு மாதிரியே இந்த சக்கரவள்ளி கிழங்கு மாவுல நம்ம விளக்கு ஒன்று தயார் பண்ணணும். எல்லா நேரமுமே இந்த கிழங்கு கிடைக்காது. அப்போது நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சக்கரவள்ளி கிழங்கு சீசனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அந்த மாதிரி சீசனுக்கு கிடைக்கும்போது ரொம்பலாம் அதிகமாக தேவையில்லை. ஒரு ரெண்டு கிலோ சக்கரவள்ளி கிழங்கு ஜஸ்ட்டு ஒரு நூறுரூபா மட்டும்தான் வரும். அந்த மாதிரி ரெண்டு கிலோ சக்கரவள்ளி கிழங்கை வாங்கி நல்லா சுத்தமாக அந்த மண்ணெல்லாம் இல்லாமல் கழுவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக நம்ம வத்தல் போடுறது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வெயிலில் ஒரு அஞ்சு நாள் நீங்கள் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா நம்மளுக்கு சக்கரவள்ளி கிழங்குல வத்தல் ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதோடு சேர்த்து ஒரு ஒரு கிலோ அரிசி அல்லது ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு விளக்கு மாவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அரிசி சேர்த்துக்கோங்க. மேக்சிமம் அதிகமாக ஒரு ஒரு கிலோ மட்டும் அரிசி வாங்கினா போதும். அந்த பச்சரிசியையும் அந்த சக்கரவள்ளி கிழங்கு மாவையும் ரெண்டையுமே சேர்த்து ரைஸ் மில்லில் கொடுத்து நீங்கள் மாவை, அதாவது பச்சரிசி மாவு மாதிரியே நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒன்றுமே செய்யாது. அந்த மாதிரி தான் நான் தயார் பண்ணி வச்சுருக்கேன். வீடியோவோட கடைசியில் நான் உங்களுக்கு அந்த வீடியோவை காமிச்சிருப்பேன். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம தயார் பண்ணின மாவை எடுத்துக்கோங்க. இந்த மாவில் மாவிளக்கு மாதிரி விளக்கு ரெடி பண்ணிக்கோங்க. இந்த விளக்கு ஒரே ஒரு விளக்கு மட்டும் தேய்பிறை பஞ்சமி திதி, வயல் வளர்பிறை பஞ்சமி திதி, எந்த பஞ்சமி திதியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு ஒரே கொஞ்சமாக பானக்கரமும் கொஞ்சமாக வேர்க்கடலை, அதாவது பூமிக்கு அடியில் விளையக்கூடிய பொருட்களை வச்சு தான் நம்ம இந்த வாராகிக்கு இந்த பஞ்சமி திதியில் வழிபாடு நம்ம நெய்வேத்தியமாக கண்டிப்பாக நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். இதோ பாருங்கள், நான் அரைச்சி வச்சுருக்க மாவு இப்போ ரீசண்டாக தான் நான் அரைச்சிருக்கேன். இந்த மாவை நான் ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கிருவேன். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு மாதத்திற்கு இருபத்தி நாலு பஞ்சமி திதி தான் நம்மளுக்கு வரும். இருபத்தி நாலு அல்லது எப்போவாவது இருபத்தி அஞ்சு வரும். இந்த மாவே எனக்கு ஒரு வருஷத்துக்கு வரும். அது மட்டும் இல்லை, இதே மாதிரி விளக்கு ஒன்று ரெடி பண்ணி தேய்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு மட்டும் கோவிலில் போய் நாங்கள் இந்த மாவிளக்கில் நாங்கள் விளக்கு போடுறது என்னோடய வழக்கம். அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். வீட்டுக்கு ஒரு விளக்கு, கோவிலுக்கு ஒரு விளக்கு. வேர்க்கடலையை வேக வச்சு வைக்கணும். இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காக பச்சை வேர்க்கடலையாக வச்சுருக்கேன். வேர்க்கடலை கிடைக்காத பட்சத்துக்கு நீங்கள் வந்து பானக்கரம் ரெடி பண்ணிக்கிறலாம். வாராகி ஃபோட்டோ வச்சு மட்டும்தான் நம்ம வழிபடணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நீங்கள் தீப ஒளியில் அவங்கள ஆவாகனம் செஞ்சு இந்த மாவிளக்கில், அதாவது சர்க்கரை வள்ளிக்கிழங்குல மாவிளக்கில் நம்ம வந்து தீபம் போட்டு வழிபாடு செய்யலாம். பாய்.